மகர ராசிக்காரங்க ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு அப்பாடா பரவாயில்லங்கிற மாதிரி இருக்கீங்க. ஒரு சில பேருக்கு முடியாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏழரை சனி கண்டினியூ ஆகிற மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த மாதம் பாருங்கள், நவம்பர் மாதம் நிம்மதியாக இருக்க போகிறீங்க. ஏன்னா உங்கள் மேலே ஒரு ஒளி கிரகம், உச்சம் பெற்ற குரு, உச்ச குரு வந்து உங்கள் மே உங்கள் ராசி பார்க்க போகிறார். உச்சம் பெற்ற குரு உங்கள் ராசி பார்க்கறனால ஒரு ஒளி உங்கள் மேலே பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒளி வந்து உங்கள் மேலே படுது. அப்போ இருட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் நரக வாழ்க்கை அனுபவிச்சுட்டு இருந்து நீங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக வெளியே வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் ஜாதகம் மட்டும் நல்ல ஒரு அமைப்பில் நல்ல தசாபுத்தி மட்டும் நடந்துச்சுன்னா இந்த மாதம் ஒரு பொற்காலம்னு சொல்லிடலாம். எல்லா அதிர்ஷ்டமும் நீங்கள் நினச்சது அத்தனை விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். சரிங்களா? ஏன்னா ராசிநாதனே மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது, அது நல்ல ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். ஒரு சில பேர்த்துக்கு உணவு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ஃபுட் பாய்சன் வர்றது, உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு ஐ ப்ராப்ளம் வரும், கண்ணில் பிரச்சனை வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல்லுக்கு கிளிப்பு போடுறது, ரூட் கேனல் பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அந்த பல்லில் பிரச்சனைகள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது, இது பெரிய ஒரு அமைப்புன்னு சொல்லிட முடியாது. சரிங்களா?